வணக்கம். இன்று நாம் பாட இருப்பது முருகனை குறித்த ஒரு அருமையான திருப்புகழ். மிகவும் எளிமையானது, குழந்தைகளும் எளிதில் கற்றுக்கொள்வார்கள். ரத்னகிரி மலை மீது வாழும் முருகனை குறித்து அருணகிரிநாத பெருமாள் இத்திருப்புகழை பாடியுள்ளார். தலத்தின் பெயர் திருவாட்போக்கி. பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிருப்புகழ் பாடி, பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிருப்புகழ் பாடி, முத்தனாமாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தனாமாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சற்குணநேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா, உத்தமாதான சற்குணநேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா, வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுத பெருமாளே. முருகா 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 சரணம், முருகா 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 சரணம், முருகா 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 சரணம், முருகா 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 சரணம்.